ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இப்ப தெலுங்கு வருட பிறப்பு மலரப்போகின்றது. 9/4/2024 சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரேவதி நட்சத்திரம் கழிந்து சந்திரன் அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்திலே பிரவேசிக்கும் அந்த சமயத்திலே தெலுங்கு வருஷப்பிறப்பு என்னும் யுகாதி கொண்டாட்டம் தொடங்குகின்றது. அந்த நாள் மிக முக்கியமான நாளாக தெலுங்கு பேசும் நமது சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு புது வருடமாக பிறக்கின்றது. அந்த புது வருடத்திலே நம் சொந்தங்களாகிய அந்த தெலுங்கு பேசும் மக்கள் ஆகிய அனைவருக்கும் கோவில் குருக்கள் டிவி சார்பாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருஷ புது வருட நன்னாளிலே மன அமைதியுடனும் ஆரோக்கியத்துடனும் சகல வளங்களையும் பெற்று நீடூழி வாழ்க என்று எம்பெருமான் இறைவனை நாராயணனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது நமது கோவில் குருக்கள் டிவி சேனல். உங்கள் சார்பாக அனைவருக்கும் கோவில் குருக்கள் டிவி மக்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.